பாபிலோனுக்குள்ள இவன் வந்துட்டான், தானியேல் வந்துட்டான்றதுக்கு அடையாளம் என்னன்னா அந்த ஊருக்கு பேர் அவனை மாத்திட்டாங்க. இப்போ நமக்கு இதை மாத்தியாச்சு. வேர்ல்டு வைட், திருப்பியும் சொல்றேன், வேர்ல்டு வைட், இந்தியன் வைடு இல்லை, வேர்ல்டு வைட். நம்ம எல்லாருக்கும் நம்பர் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ இந்த நம்பர் இல்லாமல் 17ஆம் வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் 13:17 சொல்லுது, மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது, மிருகம்னா கவர்மெண்ட், அரசாங்கத்தின் முத்திரையாவது, அதன் நாமம், அந்த அரசாங்கத்தினுடைய பெயர், அந்த அரசாங்கத்தினுடைய பெயருக்கு வரக்கூடிய நம்பர் இல்லாமல் எதையும் வாங்க முடியாது, விற்க முடியாது என்று சொல்லுது. இது 1900 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ளது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த ஆதார் நம்பர் இல்லாமல், இந்த அரசாங்கத்தின் முத்திரை இல்லாமல் நீங்கள் எதையும் வாங்க முடியாது, ஒன்னையுமே வாங்க முடியாது. வசனம் தெளிவா சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்தில் நிறைவேற விட்டது. ஒவ்வொரு கவர்மெண்டோடைய முத்திரையும் 90% மிருகத்தின் முத்திரையா தான் இருக்கு. இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 முக சிங்கம், இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கழுகு, கீழே யூரோப்பாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிங்கம், இந்த பக்கம் நீங்க மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா பறவையுடைய ரெக்கைகள், இந்த பக்கம் நீங்க மலேசியாவுக்கு போனீங்கன்னு சொன்னா 2 புலி, அதுவே சிங்கப்பூருக்கு போனா சிங்கம், ஸ்ரீலங்காவுக்கு போனா வாலேந்திய சிங்கம். 90% countries have the symbol of அல்லது the mark of the beast. அவங்க வச்சிருக்கிறாங்க மிருகத்தின் முத்திரை, ஒரு நம்பர். இப்ப எல்லாமே வெளிப்படுத்தல் 13:17 சொல்லப்பட்டது 100% நிறைவேறிவிட்டது. இப்ப நம்ம எல்லாருக்கும் நம்பர் கொடுத்தாச்சு. இது இல்லாம வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்ததுங்கிறத செஞ்சு முடிச்சாச்சு. இனி நீங்க ஒரு ஃபாஸ்ட் டேக்கை தாண்டணும், ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணணும்னாலும் உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும். நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா என்ன வேணும்? ஆதார் நம்பர் வேணும். கேஸ் வாங்கணும், ஆதார் நம்பர் வேணும். இனி போக போக நீங்க ஓட்டு போடுறதுல இருந்து வெளிநாட்டுக்கு போறது வர்றது எல்லாமே ஆதார் இல்லாமல் நடக்காது. வெளிப்படுத்தல் 13 படி எல்லாம் நிறைவேறிடுச்சு. இப்போ நீங்க உங்க ஆதார் அட்டை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த ஆதார் அட்டையில் நான் சொல்லக்கூடியது இன்னும் முக்கியமான விஷயம் கவனி. உங்க ஆதார் நம்பர் இருக்குது. உங்க ஆதார் நம்பர்ல நீங்க ஆதார் அட்டையை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஆதார் அந்த இ சேவை மையத்தில் கேட்டு பாருங்க, ஐயா இதுல இருக்கிறதுல எதெல்லாம் மாத்தலாம்னு கேளுங்க. 99% எல்லாத்தையும் மாத்தலாம். நான் சொல்றது புரியுதா? எல்லாத்தையும் மாத்தலாம். உங்க வீட்டு அட்ரஸ் என்ன செய்யலாம்? மாத்தலாம். உங்களுடைய பெயர் மாத்தலாம். கெசட்ல கொடுத்து அங்க நீங்க மாத்திட்டீங்கன்னா அதை கொண்டு வந்து இங்க கொடுத்துட்டீங்கன்னா இவங்க மாத்தி கொடுத்துருவாங்க. உங்களுடைய போட்டோ மாத்தலாம். 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சுன்னா போய் புது போட்டோ என்ன செஞ்சுக்கலாம், மாத்தி வச்சுக்கலாம். நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க அவங்க கிட்ட, ஐயா அந்த நம்பர் கொடுத்துருக்கீங்கல்ல, இந்த நம்பர் கூட்டுத்தொகை எனக்கு ஒத்து வரல, எங்கள் ஃபேமிலிக்கு அது சரி வராது. ஏன்னா நம்ம ஊரில் இந்த நம்பர் கூட்டி பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. 7 வரும், 8 ஒத்துக்காது, இப்படிலாம் இருக்குது. அது நமக்கு இல்லை, இப்பயும் சொல்கிறேன், அது கிறிஸ்தவர்களுக்கு கிடையவே கிடையாது. நல்ல நம்பரு, நல்ல காலம், நல்ல நேரம் எதுவும் கிடையாது. கர்த்தர் உண்டாக்கின 7 நாளும் நல்ல நாள். கர்த்தர் உண்டாக்கின 24 மணி நேரம் நல்ல நம்பர், நல்ல நேரம் தான். கர்த்தர் வச்சிருக்கிற எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான். எதுக்கு இப்போ நம்ம போயிட்டு இதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் சொல்கிறேன், நீங்கள் சொல்லி பாருங்க, இந்த நம்பரை மாற்றி நல்லா ஃபேன்சியாக ஒரு நம்பர் கொடுங்க, கடைசியாக 777 முடிகிற மாதிரி கொடுங்க. என்னுடைய கார் நம்பர் கூட 777 தான் முடியுது, என்னுடைய 2 வீலர் 777 முடியுது, ஆதாரும் 777 முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு கேட்டு பாருங்க. என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சார் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா உங்க ஆதாருடைய டீட்டெயிலில் எதை வேணாலும் மாற்ற முடியும், ஆனால் கண்டிப்பாக உங்கள் நம்பரை மட்டும் மாற்றவே முடியாது. காரணம் என்னன்னா, அந்த நம்பர் வேர்ல்டு வைட் ஜென்ரேட் ஆகிற நம்பர். இனி நீங்கள் பிறந்ததிலிருந்து மரிக்கிற வரைக்கும் நீங்கள் தான் நம்பர். உங்களுக்கு நம்பர் தான் எல்லாமே, இல்லைன்னா முடியாது. இப்போ இந்த நம்பர் எப்படி பைபிளில் சொன்ன மாதிரியே நிறைவேறிடுச்சுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த நம்பரை இப்போ லேட்டஸ்ட்டாக நான் சொல்கிறது 2018க்கு முன்னாடி உள்ள ஆதார்லலாம் எத்தனை டிஜிட் நம்பர் இருக்குது ஞாபகம் இருக்குதா? எத்தனை? 12. ஆனால் உண்மையிலே இருக்க வேண்டியது 16. ஏன்னா 16 இருக்கிறதுக்கும் பைபிள் கவுண்ட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். ஆரம்பத்தில் 16 தான் கொடுத்தாங்க, இந்த மாதிரி 16 தான் கொடுத்தாங்க. லேட்டஸ்ட்டாக வந்த, அதாவது 2014க்கு பிறகு வந்த எல்லாருக்கும் 12ஆ மாற்றிட்டாங்க டிஜிட். நாங்கள் அப்போவே சொன்னோம், இது 12ஆ மாற்றக்கூடாது, 16ஆ இருக்கணும், 16ஆ இருந்தால் தான் பைபிள் கவுண்ட்டு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி. என்ன 16 அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக 2018க்கு பிறகு ஆதார் வாங்கினவங்க, குறிப்பாக இந்த கொரோனாவுக்கு பிறகு ஆதார் வாங்கினவங்க, உங்கள் கார்டில் எல்லாத்துலேயும் பாருங்கள், அதில் விஐடின்னு பின்னாடி ஒன்று போட்டிருக்கோம். உங்களுடைய கார்டிலேயே கீழே பார்த்தீங்கன்னா விஐடின்னு இருக்கும். உங்களுடைய ஆதார் நம்பருக்கு கீழே விஐடின்னு இருக்கும். விஐடினா என்னன்னா விர்ச்சுவல் ஐடின்னு பேர். அதாவது வெளியே இருக்கிறது 12 நம்பர், உங்ககிட்ட இருக்கிறது 16 நம்பர். கம்ப்யூட்டருக்குள்ள போனீங்கன்னா உங்களுடைய பேருக்கு பின்னாடி 16 டிஜிட் நம்பர் தான் இருக்கும். இந்த 16க்கு பின்னாடி என்ன இருக்கு? உங்க ஏடிஎம் கார்டு எடுத்து பாருங்க, டெபிட் கார்டு எடுங்க, கிரெடிட் கார்டு எடுங்க, எல்லாமே 16 தான் இருக்கும். இந்த 16க்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கையில் ஒரு 16 இருக்கு. ஸ்டோர் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டரில் உங்களுடைய ஐடிக்கு பின்னாடி ஒரு 2 டிஜிட் சீக்ரெட் டிஜிட் வச்சிருப்பாங்க. 01 மாதிரி ஒரு 2 டிஜிட் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் நம்பரில் +91 இருக்குல்ல, ப்ளஸ்னா என்ன தெரியுமா?
ப்ளஸ்னா என்ன? 2 ஜீரோன்னு அர்த்தம். 0091க்கு பதிலாக நம்ம என்ன போட்டு வச்சிருக்கிறோம்? +91 போட்டிருக்கோம். அப்போ ப்ளஸ்னா என்ன அர்த்தம்? 2 ஜீரோன்னு அர்த்தம். அந்த மாதிரி உங்களுடைய பேருக்கு பின்னாடி ஒரு சிம்பல், அதுக்கு பின்னாடி 2 டிஜிட் இருக்கும். உங்க கையில 16, அங்க ஹிட்டனா 2, மொத்தம் எத்தனை ஆச்சு? 18. இந்த 18 தான் 6 6 6 பிரிப்பார்கள். 666 அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படுத்தல் 13:18 இருக்கு. இதிலே ஞானம் விளங்கும், புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன். இது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது, இதனுடைய இலக்கம் 666 அப்படின்னு 666. இது மட்டும் 666 இல்லை, ஐயோ வந்துருச்சா இது மட்டும் அப்படி இல்லை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ நீங்க யூஸ் பண்றீங்க பாருங்க, WWW தெரியும் தானே, வேர்ல்டு வைட் வெப். ஷார்ட் ஃபார்மா என்ன பண்றீங்க? WWWன்னு போடுறீங்க. W என்பது சால்டியன் மெத்தட்ல, சால்டியன் மெத்தட்ல நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்க டெய்லி கேலண்டர் இருக்குதுல்ல, கிறிஸ்டியன் கேலண்டர் விட்டுருங்க, அதுல வெறும் வசனம் இருக்கும், மற்றபடி வேற ஒண்ணுமே இருக்காது. நீங்க டெய்லி கேலண்டர் எடுங்க, பின்னாடி திருப்புங்க, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா பண்டிகைகள், அரசாங்க தினம் எல்லாமே இருக்கும்ல. கீழே போய் பாருங்க, எண் கணிதம்னு போட்டு A to Z போட்டு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4, இக்கு 5, எஃப்க்கு 8, இப்படி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் இருக்கும். அதில் UVW 3 லெட்டருக்குமே 6 தான் இருக்கும். நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, நீங்கள் நைட் பாருங்க, ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கு பின்னாடியும் ஒரு நம்பர் இருக்கும். அதான் அதோட வேல்யூன்னு சொல்லுவாங்க. W உடைய வேல்யூ வந்து 6. இப்போ WWWனா 666 டாட், அவ்வளோதான். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த வெப்சைட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கொள்ளும் 666. அந்த மாதிரி தான் ஒரு மெத்தடு உங்களுடைய ஆதார் நம்பருக்குள்ள இருக்கு. ஆதார் நம்பர் மட்டும் இல்லை, எந்த பேங்க் கார்டு, வெளிநாட்டு bank card, international bank card, national bank எதுவானா இருக்கட்டும், 16 டிஜிட்னு ஒன்று வந்துடுச்சுனால அந்த 16 டிஜிட்டுக்கு பின்னாடி ஒரு 666 இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆதாரும் 666ஆக மாறிவிட்டது. அதாவது 16 இலக்கமாக மாறிடுச்சு. 666 என்கிற வளையத்துக்குள் நாம் வந்துட்டோம் கணக்கு பார்த்தா. அதனால தான் ஆண்டவர் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறாரு, புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது, அதனுடைய இலக்கம் 666. இது ஒரு மெத்தட். இந்த மாதிரி நிறைய இருக்கு, WW மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க மொத்தமா எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பிறந்துருவாங்க, நிறைய பேர் இறந்துருவாங்க. அதனால தான் மக்கள் தொகை கணக்கெடுப்புல என்ன செய்வாங்கன்னா 1/1/2024 கணக்கின் படின்னு மேலே போட்டிருப்பாங்க.
ஆன் that date இப்படி இருந்துச்சு அசம்ஷன். ஏன்னா இப்போ என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். ஆனால் குடிமதிப்பு என்பது வேறு. அதோட அர்த்தம் என்னன்னா, எந்த ஊர்க்காரன் அந்த ஊரில் பிறந்தவன் அந்த ஊரில் போய் நான் இந்த ஊர்க்காரன், இது என் மனைவி, எனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதனால தான் யோசேப்பு பெத்லகேமுக்கு போனார். நாம் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோன்னா, யோசேப்பு பெத்லகேமுக்கு இயேசுவை பிறக்கிறதுக்காக போனாருன்னு. ஆனால் அது தீர்க்க தரிசனம். ஆனால் உண்மையிலே ஏன் அவர் போனார்னா, அகஸ்டஸ் சீசர் ஒரு சட்டம் போட்டார், எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் போய் என்ன பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு. ஒய்ஃபு பிள்ளையோட போய் அவர் என்ன பண்றாரு, வயிற்றுல உள்ள பிள்ளையோட போய் ரிஜிஸ்டர் பண்றாரு. இதே தான் நாம போய் பண்ணோம். எல்லாரும் அவங்கவுங்க ஏரியாவில் போய் ஆதார் ரிஜிஸ்டர் பண்ணோம், ஃபேமிலியோட போய் பண்ணோம். எத்தனை குழந்தை இருக்குது, என்ன இருக்குதுன்ட்டு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது குடிமதிப்பு எழுதி முடிக்கும் போது இயேசு பிறந்தார். 2000 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இது முடிகிற காலம் வந்துருச்சு. முடிக்கும் போது இயேசு ரெண்டாவது முறை வரப்போகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.